Nee Naan Kaadhal சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோ வெளியாயிருக்கு. இந்த ப்ரொமோ ஒன்றும் புது ப்ரொமோலாம் இல்லை, ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச ப்ரொமோ தான். முரளி அதாவது கிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ யார் கண்டுபிடிச்சி முரளியை அதாவது கிருஷ்ணனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு தெரியல. நம்ம கிருஷ்ணன் வந்த உடனே நம்ம அஞ்சலிக்கு பயங்கரமான சந்தோஷம். அதே டைமில் தயங்கி தயங்கி தான் கிருஷ்ணன் வீட்டுக்குள்ளாரையே என்ட்ரி கொடுக்குறாரு. நம்ம raghav பார்த்த உடனே சேர்த்து வச்சிருந்த கோவத்தை எல்லாமே டக்குன்னு போயிட்டு வெளிப்படுத்திடுறாப்புல. ஸோ எல்லாருக்கும் மத்தியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா முரளி கிருஷ்ணனை இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திடுறாரு. இது எல்லாத்துக்குமே ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. என்னது இப்படி மாமனு கூட பார்க்காம raghav இழுத்து போட்டு அடிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியாகவே இருக்குது. அதே நேரத்தில் அங்கே அணுவும் அபியும் வராங்க. முரளியை பார்த்த உடனே ஷாக்கிங். அதே டைமில் எதுக்காக நம்ம வீட்டு மாப்பிள்ளையை இப்படி அடிக்கிற அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி கேட்க, அப்போ தான் அணுவுக்கும் அபிக்கும் உண்மையே தெரிய வருது. அப்போ இதனால் வரைக்கும் முரளியாக நம்ம வீட்டில் இருந்தது கிருஷ்ணன் தானா, அஞ்சலி அக்காவோட வீட்டுக்காரர் தானா, நம்மளை இப்படி ஏமாத்திட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும், இது உண்மையாலுமே நடந்திருக்கா இல்லை கனவா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.